நேற்று இரவு நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சியில் நடைபெற்ற விவாதத்தை நீங்க எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. ஐயோ, எஸ்பி லட்சுமணன் அடி விரட்டி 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 வெளு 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 வெளுன்னு வெளுத்து விட்டாரு. ஆமா, இந்த பக்கம் யாருன்னு பாத்தீங்கன்னா அவரும் நம்ம நண்பர் தான். ஊடகவாதங்களில் நான் நெறியாளராக இருக்கின்ற பொழுது வரக்கூடியவர், தனிப்பட்ட முறையில நல்ல நண்பர் திரு எஸ் எஸ் ஸ்ரீராம் அவர்கள். பதில் சொல்ல முடியல. ஏன்னா எஸ்பி லட்சுமணன் அடிச்சு அடி இருக்குல்ல, எஸ்பி லட்சுமணன் கூட அந்த பக்கம் ஆளூர் ஷானவாஸ் வேற சேர்ந்துகிட்டார். நீங்க என்ன பேசுவீங்க, என்ன பேசுவீங்க? இப்ப அதுல இவர் யாரு, கார்த்திகை செல்வன், நெறியாளர் கார்த்திகை செல்வன், அவர் ரெண்டு மூணு இடத்துல அவர் டம்மு டம்முன்னு தூக்கி அட்டிக்க எனக்கே பார்க்க பாவமா தான் இருந்துச்சு. ஏன் என்ன பிரச்சனைனா எல்லாம் அந்த ஆளுநர் விவகாரம் தான். ஆளுநர் விவகாரத்தில் பின் பாயிண்டா ஆதாரங்களோடு சில கேள்விகளை வாதங்களை எஸ்பி லட்சுமணன் வைத்தான். இதுல நியூஸ் எயிட்டின் விவாதத்துல. அப்புறம் முக்கியமானதுங்க புதிய தலைமுறை விவாதத்துல நேற்று வந்து திரு விஜயன் அவர்கள் நெறியாள்கை. புதிய தலைமுறையுடைய நேர்பட பேசு விவாதத்துல பேராசிரியர் கான்ஸ்டன்டன் ரவீந்திரன் திமுக சார்பில் அவரும் வச்சு வெளுத்துட்டாரு. ஆனா அவர் வந்து அப்படியே எவிடன்ஸ், இங்க வந்து அனல் பறக்குது, அங்க வந்து அப்படி இல்லை, அது வேற விதமான அட்டி, அப்படியே ஆதாரத்தோட தூக்கி டம்மு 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 டம்முன்னு போட்டு கேள்விகளை எழுப்ப நேற்று நடைபெற்ற இந்த விவாதங்களை பற்றி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அதாவது இவங்களெல்லாம் விடுங்க, இவங்க என்னங்க ஊடக விவாதங்களை அப்படியே படிச்சுட்டு பாயிண்ட் ஸ்கின்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் பேசுனாங்க. அதெல்லாம் பிரேமலதா விஜயகாந்த் ஒரு கேள்வினாலும் என்ன கேள்வி தெரியுமா, அசந்துட்டேன்னா என்ன சொல்றாங்க, ஆளுநரே பாவம். யார் ஆளுநர் பாவமா? அவரே எப்பாவது ஒருக்க சட்டப்பேரவைக்கு வராரு, வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ வாராரு. அவர் என்ன என்ன தலை தீபாவளிக்கு வீட்டுக்கு வர்ற மாப்பிள்ளையா? அவரே வருஷத்துக்கு ஒரு வாட்டி வராரு, அவர் ஆசைப்பட்டு ஒரு பாட்டு கேட்காரு, போட்டு விட்டு போங்க. எது தேசிய கீதத்தை முதல்ல போடணுமா? அதை எப்படி பிரேமலதா எப்படி சொல்றாங்க, அவர் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு கேட்காருல, போட்டு விட்டு போங்க, நல்லா இருக்கே. ஆஹ் இப்ப நாளைக்கு அவர் வந்து நீங்க இப்ப நீங்க உங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்க, அல்லது இப்ப நான் ஒரு உதாரணத்தோட பிஜேபி நீங்க ஆதரிக்கிறீங்கன்னு வைங்க, ஒரு உதாரணத்துக்கு. இப்ப பிஜேபி கூட்டணியில இல்ல, ஒருவேளை பிஜேபி கூட்டணியில இருக்கிறீங்க, நாளைக்கு பிரேமலதா விஜயகாந்த் ஆளுநரா போட்டுட்டாங்க, நீங்க வர்றீங்க, இந்த இந்த பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ முகணும் நல்லா இருக்குல்ல, அதை கொஞ்சம் போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா போட்டு விடணுமா? இல்ல எனக்கு புரியல என்னன்னு. அவர் ஏதோ தலை தீபாவளிக்கு வீட்டுக்கு விருந்துக்கு வர்ற மாப்பிள்ளை மாதிரி அவர் ஆசைப்பட்டு கேட்கறாம போட்டு விடணுமா? யாரு? பிரேமலதா. எல்லாத்தையும் இன்னைக்கு விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கிட்டு ரெண்டு மூணு விஷயத்த சொன்னேன். ஒண்ணு, நியூஸ் எயிட்டின் விவாதம், அப்புறம் புதிய தலைமுறை விவாதம், அப்புறம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுடைய கருத்து, இந்த மூணையும் பேசிடுவோம். முதல்ல நியூஸ் எயிட்டின் விவாதத்துல இருந்து ஆரம்பிப்போம். அட்டின்னா அட்டி, பேயடி நாயடி மகள், அந்த மாதிரி அடி. என்ன கேட்டாருன்னா நியாயமா ஒண்ணு கேட்டாருங்க எஸ்பி லட்சுமணன். நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன், நீங்க பாருங்க. ஆளுநர் ஆர் என் ரவி வந்து ஒரு ட்வீட் போடுறாரு நேற்று. என்ன சொல்றாரு? ஆரம்பமே எப்படி இருக்குங்க? The constitution of Bharat and the national anthem were once again insulted in the Tamil Nadu assembly today அப்படின்னு. அப்ப அவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் பாரத்னு ஒண்ணு இருக்கா? இருக்கா இந்தியால? கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா இருக்கு, ஐபிசி தான், இந்தியன் பீனல் கோட். இப்ப நீங்க அதை பாரதிய நியாய சன்ஸ்கிருதாவா என்னமோ வாய்க்குள்ள நுழையாத பேரை மாத்தி விட்டுருக்கீங்க சமஸ்கிருதத்துல. பட் இந்தியா, இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்திய நாடாளுமன்றம், ரிபப்ளிக் ஆஃப் இந்தியா, உங்க பாஸ்போர்ட்ல ரிபப்ளிக் ஆஃப் இந்தியா தான், ரிபப்ளிக் ஆஃப் பாரத் இல்ல. அப்ப தி கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் பாரத்ங்கிற வார்த்தையை எப்படி பயன்படுத்தலாம்? அவரு என்ன நினைச்சிட்டு இருக்காரு? எழுதி கொடுக்கறத படிக்கிறது மட்டும்தாங்க அவர் வேலை அப்படின்னு சொல்லிட்டு மிக முக்கியமான ஒரு வரலாற்று தகவலையும் அவர் நினைவூட்டி பேசினார். என்ன சொன்னார் அப்படின்னா, இங்க சென்னாரெட்டி ஆளுநராக இருக்கின்ற பொழுது, ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது சென்னாரெட்டியை திரும்ப பெற வேண்டும் என்று அரசு முடிவு பண்ணுது. ஒன்றிய அரசுக்கு சொல்றாங்க, சென்னாரெட்டியை திரும்ப பெற வேண்டும். அரசினுடைய ஆளுநர் உரையில, ஆளுநர் உரை என்பது ஆளுநர் வாசிக்கிறது தான் ஆளுநர், ஆனா தயாரித்து கொடுப்பதெல்லாம் யாரு? Council of ministers. நீங்க மாநில அரசு தான் தயாரித்து கொடுக்கும். மாநில அரசு தயாரித்து கொடுக்கறத அவர் வாசிக்கணும். அப்படி அன்னைக்கு ஜெயலலிதா தயாரித்து கொடுத்தாங்க. என்னன்னு? சென்னாரெட்டியை திரும்ப பெற வேண்டும். வாசிச்சது யாரு? அதே சென்னாரெட்டி வாசித்தார். அவரை திரும்ப பெற வேண்டும் என்று எழுதி கொடுத்த ஆளுநர் அறிக்கையை, உரையை அவர் வாசித்தார். அதான் ஆளுநர். இது அவர் சுட்டி காட்டுறார். சுட்டி காட்டிட்டு ஒரு கேள்வி எழுப்பினார் S P Lakshmanan, constitution of பாரத்னு சொல்றீங்க, அப்படி ஒரு வார்த்தை இருக்குதா அப்படின்னு நண்பர் எஸ் எஸ் ஸ்ரீராமுக்கு கோவம் வந்துச்சு. அவர் உடனே, இது நீங்கள் அம்பேத்கரை அவமதிக்கும் செயல். உங்களுக்கு அப்பப்ப திடீர்னு அம்பேத்கர் மேல பாசம் வரும். இது அம்பேத்கரை அவமதிக்கும் செயல். எப்படிங்க அம்பேத்கர் இங்க எங்க வந்தார்னா, அம்பேத்கர் என்ன சொல்றாரு கான்ஸ்டிடியூஷன் எழுதும் போது இந்தியா that is Bharat அப்படின்னு எழுதியிருக்கிறார். Yes, India that is Bharat, Ambedkar சொன்னது சரிதான். அப்ப அம்பேத்கரை நீங்க மறுதளிக்கிறீர்களா? அம்பேத்கர் சொல்லிட்டார்ல, அப்ப பாரத் அதை நீங்க ஏத்துக்கணும்ல அப்படிங்கிறார். ரைட். இப்ப அந்த ஊடகவாதங்களில் யாரேனும் ஒருவர் அந்த கேள்வி எழுப்பியிருப்பாங்கன்னு நினைச்சேன். ஏன்னா ஊடகம் ஹீ அந்த அந்த விவாதம் ஹீட்டா போச்சு, அதனால அது அதுக்கு டைம் இருந்திருக்கான்னு நினைக்கிறேன். இப்ப அம்பேத்கர் சொல்லிவிட்டார் என்பதால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று எடுத்துக்கொண்டால், நண்பர் எஸ் எஸ் ஸ்ரீராமுக்கு நான் இப்ப கேட்கிறேன், அயோத்தியில ராமர் கோயில் எதுக்கு? ஏன்? ஏன்னா அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? ராமனையோ கிருஷ்ணனையோ கடவுளாக வழிபட மாட்டேன் சொல்லியிருக்காரா? அம்பேத்கர் ஹிந்து மதத்திலிருந்து வெளியேறுகின்ற பொழுது ஹிந்துவாக பிறந்தேன், ஹிந்துவாக சாக விரும்பவில்லை என்று சொன்னார். நீங்க எதுக்கு ஹிந்து ஹிந்து மதம் சொல்லிட்டு இருக்கீங்க? அம்பேத்கர் தானே உங்களுக்கு எல்லாம். அம்பேத்கர் மீது இவ்வளவு பாசம் இருக்குல்ல. அம்பேத்கர் சொன்னாரு, பார்ப்பனருடைய எந்த சடங்குகளையும் செய்ய மாட்டேன்னாரு. நீங்க ஏத்துக்க தயாரா? வாங்க பேசுவோம். ராமன் கடவுளின் அவதாரம் இல்லைன்னு சொன்னவர் அம்பேத்கர். கிருஷ்ணன் கடவுளின் அவதாரம் இல்லை என்று சொன்னவர் அம்பேத்கர்.
அதெல்லாம் பேசுவோமா? அதுக்கெல்லாம் ஏன் ஒளிஞ்சு ஓடுறீங்க? அப்ப ஏதோ அம்பேத்கர் சொல்லிவிட்டார் என்பதற்காகவே எல்லாத்தையும் அம்பேத்கர் ஹிந்து கோட் பில் கொண்டு வந்தபோது எதற்கு எதிர்த்தீர்கள்? ஏத்த கூட்டணி தான் நீங்க, ஏத்தவங்க தானே கடைசி அவருடைய உருவ பொம்மையை எரித்தீர்கள். அப்போ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு திடீர்னு அம்பேத்கர் மீது உடைதான் உருளுதான் கதை, அம்பேத்கர் மீது என்ன வருது, பாசம் வருது. இப்ப இந்த ஆர்குமெண்ட் வந்து இங்க ஹீட்டா போகுது எங்க நியூஸ் எயிட்டீன்ல. ஒரு சில ஆக்கப்பூர்வமான கேள்விகளை முன் வச்சு அடுக்கடுக்கா அட்டிக்கிறார். அப்போ ஒரு ரொம்ப முக்கியமான இன்னொரு பாயிண்ட் சொன்னார். அது அரசு வாய்ப்பு இருந்தா, சட்ட ரீதியாக வாய்ப்பு இருந்தா அரசு பரிசீலிக்கணும், தமிழ்நாடு அரசு அதை பரிசீலிக்கணும். தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் எனக்கு தெரியல சட்ட ரீதியாக அதுல வாய்ப்பு இருக்குதான்னு தெரியல, வாய்ப்பு இருந்தா அதை பரிசீலிக்கணும். அவர் என்ன சொல்றாரு, இந்த கூட்டத்தொடர் இந்த ஒவ்வொரு ஆண்டும் கூட்டத்தொடர் தொடங்குகின்ற பொழுது தொடங்கி இந்த கூட்டத்தொடர் முடிந்ததுன்னு அறிவிச்சிருவாங்க. முடிஞ்சதுன்னு அறிவிச்சுட்டா திருப்பி அடுத்த வருஷம் தொடங்கும் போது திருப்பி ஆளுநரை கூப்பிடணும். இப்ப இவர் என்ன சொல்றாரு, இந்த கூட்டத்தொடர் முடிந்தது என்று சபாநாயகர் அறிவிக்க கூடாதுங்கிறார் எஸ் பி லட்சுமணன். இந்த இந்த கூட்டத்தொடர் முடிந்ததாக அறிவிக்க கூடாது, அப்படியே விடுங்க, எக்ஸ்டன் ஆகட்டும். அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் ஆளுநரை கூப்பிடாதீங்கிறார். ஆளுநர் ஆர் என் ரவியை அழைக்கவே செய்யாதீர்கள்ங்கிறார். ஏன் அழைக்கணும்? ஏன்னா முடிஞ்சாத்தானே அழைக்கணும், முடியவே இல்லையே. போன வாட்டி உங்களை கூப்பிட்டாச்சு இல்ல, நீங்களும் தொடங்கி வச்சிட்டீங்களே, அதோட தொடர்ச்சி தான் அது, போங்க என்று சொல்லுங்கள் என்று ஒரு பாயிண்ட சொல்றாரு. இதற்கு சட்ட ரீதியாக வாய்ப்பு இருந்தால் தமிழ்நாடு அரசு இதை பரிசீலித்து இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக நம்ம என்ன செய்யணும், இதை வந்து செஞ்சு காட்டணும். பின்ன என்னங்க இஷ்டத்துக்கு பேசினா நீங்க? இவர் என்ன சொல்றாரு, சொல்றா பாருங்க, Constitution of Bharat and national anthem were once again insulted, அவமதிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறார். தேசிய கீதத்தை அவமதித்து விட்டார்கள். தேசிய கீதத்தை அவமதித்தார்களா அப்படின்னா அதுக்கு புதிய தலைமுறையில கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அதுக்கு பதில் சொல்றார். அதாவது ரொம்ப நியாயமான வாதங்களை எடுத்து வச்சுட்டார். நான் ஏன் இவங்க பேரெல்லாம் சொல்லி சொல்றேன் அப்படின்னா, சில நல்ல செய்திகளை நாம் கேட்கின்ற பொழுது அந்த கிரெடிட்டை அவங்களுக்கு கொடுத்து அவங்கள பாராட்டணும். நான் அதுல பார்த்துட்டு நேற்று அதுல பார்த்துட்டு இன்னைக்கு இதுல தமிழ் கேள்வியில பேசுகின்ற பொழுது அவங்க சொன்னாங்க, அதன் மூலம் இந்த செய்தி எனக்கு தெரிய வந்தது, எனவே அவர்களுக்கு அந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் உருவாக்குகிறேன் என்று சொல்லி அவங்களுக்கு கிரெடிட் கொடுக்கணுங்கிறதுக்காக அவங்க பேரை சொல்லி அவர்களை பாராட்டி நான் பேசிட்டு இருக்கிறேன். அப்ப அவர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை எடுத்து கோட் பண்ணி DMK வின் சார்பாக பேசிய ரவீந்திரன் பேசுறாரு. என்ன பேசுறாரு ஐயா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நீங்க வந்து இங்க வந்து அடிக்கல் நாட்டினாங்க, எங்க எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினார்கள் மதுரையில. அந்த அடிக்கல் நாட்டு விழாவில் அன்றைக்கு பிரதமராக நரேந்திர தாமோதரதாஸ் கலந்து கொண்டார். அன்றைக்கு இருந்த ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் கலந்து கொண்டார். அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமியும் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் அரசு நிகழ்வு, ஒரு பிரதமர் இருக்கிறார், ஒரு ஆளுநர் இருக்கிறார், ஒரு முதலமைச்சர் இருக்கிறார். தேசிய கீதம் இசைக்கப்பட்டிருக்க வேண்டும், தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கப்பட்டிருக்க வேண்டும். தமிழ்தாய் வாழ்த்தும் இசைக்கப்படவில்லை, தேசிய கீதமும் இசைக்கப்படவில்லை.
இதை சுட்டி காட்டி செல்வி வேம்பு என்ற ஒரு சகோதரி மதுரை உயர்நீதிமன்ற சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளையில ஒரு வழக்கு தொடர்றாங்க. வழக்கு தொடர்ந்து இப்படி வந்து இது வந்து கான்ஸ்டியூஷனை மீறிய செயல், ஆளுநர் இருக்கின்ற அந்த இடத்துல தேசிய கீதம் பாடப்பட்டிருக்கணும், பாடப்படலை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வழக்கு தொடர்றாங்க. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுங்கிறதா ரொம்ப முக்கியமான ஒன்று. நீதிமன்றம் என்ன சொல்லுது? The court pointed out that a bare reading of her representation made it abundantly clear that when the petitioner herself has stated that there is no mandate, there is no mandate, எந்த அவசியமும் இல்லை, there is no mandate for national anthem being sung as a thumb rule. Court என்ன சொல்லுதுங்க? கோர்ட் என்ன சொல்லுது? மேண்டேட் இல்ல, தம்ப் ரூல் இல்ல, but only a customary practice. அது ஒரு பழக்கம் தாங்க, அது ஒரு மரபு. Mandamus sought for against the respondents cannot be issued. அது ஒரு பிரச்சனை இல்ல. The court dismiss her petition என்று சொல்லி அவருடைய மனுவை தள்ளுபடி செய்தது. எப்ப? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப இவங்க தள்ளுபடி பண்ணிட்டாங்கிறதெல்லாம் விடுங்க. இப்ப நீங்க அன்னைக்கு தேசிய கீதம் பாடல் இல்ல, தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டு விட்டதாக சொல்லுகிறார் யாரு? ஆளுநர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எய்ம்ஸ் மருத்துவமனை திறப்பு விழாவின் பொழுது பிரதமர் கலந்து கொண்ட நிகழ்வில், எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்ட நிகழ்வில், அன்றைய ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் கலந்து கொண்ட நிகழ்வில் ஏன் தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை? எனில் பிரதமர் தேசிய கீதத்தை அவமதித்து விட்டார் என்று ஆளுநர் ஆர் என் ரவி சொல்லுகிறாரா? பிரதமர் இன்சல்ட் பண்ணிட்டார் தேசிய கீதத்தை, இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்தை. சொல்லுங்களேன் ஆர் என் ரவி அவர்களே, தைரியம் இருந்தா. இல்ல உங்களுக்குன்னா நீங்க புதுசு புதுசா கதை விடுவீங்க. நான் என்ன கேக்குறேன், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இதே ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்நாடு சட்டமன்றத்திற்குள் வருகின்ற பொழுது இந்த கோரிக்கை வைக்கலையே, எனக்கு முதலே தேசிய கீதம் பாடணும் அப்படிலாம் சொல்லலையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தகராறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தகராறு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தகராறு. இந்த மூணு வருஷம் தான் தகராறு. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நீங்க தானே இருந்தீங்க, நீங்க அப்ப ஏன் சொல்லல? அப்ப நீங்களே என்னன்னா, இவரு நாகாலாந்து மேகாலயால எல்லாம் ஆளுநரா இருந்தார். இவர் நாகாலாந்து மேகாலயால எல்லாம் ஆளுநராக இருந்த பொழுது அங்க அந்த மாநில சட்டப்பேரவைகளில் தேசிய கீதத்தை முதல்ல பாட சொல்லி வலியுறுத்தி, அங்கேயும் மரபு கிடையாது, முதல்ல இவர் பாட வச்சிட்டார். அதே மாதிரி தமிழ்நாட்டில் நடக்கும் என்று நினைத்தார். நான் தான் நேற்று வீடியோலயே சொன்னேன், ஆர் என் ரவி அவர்களே, நீங்க இந்தியாவில் எந்த மூலை முடுக்கில் வேண்டுமானாலும் ஆளுநராக இருக்கலாம், நீங்க எவ்வளவு பெரிய அப்பா டக்கரா வேணாலும் இருக்கலாம் இந்தியால. ஆனால் இது தமிழ்நாடு.
நீங்க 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 நினைக்கிற மாதிரி கிடையாதுன்னு நான் பல வாட்டி சொல்லிட்டேன். உங்க தாத்தாவுக்கு தாத்தாவெல்லாம் பார்த்த மண், ரைட்? இங்க வேலைக்கு ஆகாதுன்னு நான் சொல்லிட்டேன். இங்க இங்க வேற மாதிரி இது வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அடிப்பான். திருப்பி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டான் பாருங்க, அத்தனை பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம். மாற்று கருத்துடைய எல்லாரும் இந்த இடத்துல ஒண்ணா நிக்கிறோம். அதுதான் தமிழ்நாடு. மாநில சுயாட்சி, மாநில உரிமை என்று வருகின்ற பொழுது அது வரைக்கும் திமுக கழிவுகளை ஊத்திட்டு இருக்கக்கூடிய கட்சிகள் கூட கரெக்டுப்பா, என்ன நீங்க நினைச்சிட்டீங்கன்னு ஆளுநர் பக்கத்துக்கு எதிராக போய் நிற்கும். இப்ப கேட்டுருவாங்க, கேள்வி கேட்பாங்க. இப்ப எத்தனை வழக்கு தெரியுமா? திரையரங்குகளில் இதே மாதிரி வந்து கட்டாயம் பாடுனாங்க, அப்படிலாம் பாடுறதுக்கு கட்டாயம் கிடையாதுட்டாங்க. நீதிமன்றம் சொல்லிச்சு. கேரளாவுல ஒரு பிரபலமான வழக்குங்க, ரொம்ப முக்கியமான வழக்கு. என்ன பண்ணாங்க, கேரளாவுல ஒரு மூன்று மாணவர்கள், அவங்க வந்து யெகோவா விட்னஸ் அப்படின்னு ஒரு சபை இருக்குது. யெகோவா விட்னஸ் சபையில வந்து அது ஒரு கிறிஸ்தவத்தினுடைய ஒரு பிரிவாக பார்க்கப்படுகிறது. யெகோவா விட்னஸ் சபையை சேர்ந்தவர்கள் வேறு யாரையும் என்ன செய்யறதில்லை, வாழ்த்தி பாடுவதில்லை. அது அவங்களுடைய பிராக்டிஸ், அவங்களுடைய மத நம்பிக்கை. அப்ப மூன்று மாணவர்கள், இந்த மூன்று மாணவர்கள் பேரு பிஜோ, பினுமோல், பிந்து எம்மானுவேல் அப்படிங்கிற மூன்று மாணவர்கள் தேசிய கீதம் பாடப்படுகின்ற பொழுது எழுந்து நிற்கிறார்கள் எழுந்து நிற்கிறார்கள் ஆனால் தேசிய கீதத்தை பாடவில்லை. இப்ப இந்த பிரச்சனை பெருசாகி கேரளாவில் என்ன பண்றாங்க, இந்த மூன்று மாணவர்களையும் பள்ளியிலிருந்து நீக்கி விடுகிறார். இப்ப இவங்க மூணு பேரும் கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. கோர்ட்ல கேஸ் போடுகிற பொழுது முதல்ல கீழே கீழே போட்ட கோர்ட்ல என்ன ஆயிடுச்சு, கரெக்ட் தான் இந்த முடிவு, பள்ளியிலிருந்து நீக்கியது சரிதான் அப்படிங்கிற மாதிரி தீர்ப்பு வருது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க தெரியுமா அந்த வழக்குல? சுப்ரீம் கோர்ட் சொன்ன தீர்ப்பு மிக மிக முக்கியமானது. தேசிய கீதத்தை இந்த மாணவர்களை தேசிய கீதத்தை பாட வற்புறுத்துதல் என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரிவுகள் பத்தொன்பது உட்பிரிவு ஒன்று அ மற்றும் இருபத்தைந்து ஒன்றுக்கு மாறானது. அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, அப்படி கட்டாயப்படுத்த முடியாது, அந்த மாணவர்களை தேசிய கீதம் பாடுங்க என்று கட்டாயப்படுத்த முடியாது. சொன்னது யாரு? Supreme court. எனவே அம்மாணவர்களை கொடியை வணங்கவும் தேசிய கீதத்தை பாடவும் வற்புறுத்துதல் அமைப்பு சட்டத்தின் கீழ் கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளுக்கு மாறானதாகும். ஆதலால் அம்மாணவர்களை அப்பள்ளி மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. சட்டப்பிரிவை தெளிவா சொல்லி, சட்டப்பிரிவு பத்தொன்பது உட்பிரிவு ஒன்று ஏ மற்றும் இருபத்தி ஐந்து ஒன்று. இப்ப நான் என்ன கேக்குறேன், ஆளுநருக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? சட்டம் படிச்சிருக்கீங்களா இல்லையா? சட்டம் குறைந்தபட்ச சட்டமாவது தெரியுமா?
அப்ப நான் சொன்ன பாருங்க, இது தமிழ்நாடு, எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு கூட்டி அடிச்சாங்க, எல்லாரும் ஒரு பக்கம் வந்தாங்க. என்ன நினைச்சிட்டீங்கன்னு கேட்டாங்க. ஒரு சிலரை தவிர. யார் அந்த ஒரு சிலர் அப்படின்னா இந்த பிரேமலதா விஜயகாந்த். பிரேமலதா விஜயகாந்த் ஆளுநர் பக்கம் போய் நின்று, ஐயோ பாவம், நீங்க நான் சொல்லல, நீங்க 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 பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்ன அந்த பேட்டி இருக்குல்ல, அந்த பேட்டியை மட்டும் பாருங்க. நீங்க அந்த பேட்டியை பாருங்க, நான் பேசுறேன்.
அவர் என்ன கேக்குறாரு? வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வர்றாரு. தமிழ் தாய் வாழ்த்தோடு தேசிய கீதமும் பாடணும். இதுல என்ன தப்பு? ரெண்டு வாட்டி தேசிய கீதம் பாடுங்களேன்.
பாத்துட்டீங்களா என்ன சொல்றாங்க? அவரே வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வராரு, அவர் அந்த பாட்டை பிரியப்பட்டு கேட்காருன்னா போட்டு விட்டு போண்டிதானே அப்படின்னு சொன்னா, நான் என்ன கேட்கிறேன், இப்போ நம்ம கல்யாண வீட்டுல ஒரு மரபு உண்டுங்க. கல்யாண வீட்டுல தலவாழை இலை போட்டு கல்யாணத்துக்கு சாப்பாடு பரிமாறுறாங்க. என்ன பண்ணுவாங்க, முதல்ல உப்பு வைக்கணும், அங்க இருந்து அனுப்பாங்க. அது நீங்க பாத்தீங்கன்னா உப்பு வரிசையா வச்சுட்டு போகணும். பொரியல், அவியல், பச்சடி, கிச்சடி, கூட்டு. இந்த பக்கம் பருப்பு வைப்பாங்க, இங்க சாப்பாடு சோறு, ரைட்டா? முதல்ல பருப்பை போட்டு சாப்பிடணும், அப்புறம் சாம்பார், அப்புறம் தான் மற்றதெல்லாம் சாம்பார், அப்புறம் மற்ற குழம்பு, ரசம், மோர், பாயாசம், இதெல்லாம் அதுக்கப்புறம். இப்போ ஒருத்தர் சொல்றாரு, அதெல்லாம் கிடையாது, பாயாசம் எவ்வளவு இனிப்பான ஒன்று, இனிமையான ஒன்று, சரி நல்லதுதான், பாயாசம் இனிப்பா தான் இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, முதல்ல பாயாசத்தை சாப்பிடுங்க. முதல்ல பாயாசத்தை சாப்பிடணுமா, சரி, அப்புறம் அப்புறமா மோர், ஆஹ் அப்புறம் அப்புறம் ரசம், வத்த குழம்பு, கடைசியா சாம்பார் சாப்பிடுங்களேன். சாம்பார் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாட்டி பாயாசம் சாப்பிடுங்களேன்னு ஒருத்தர் சொல்றாரு வைங்க. நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஐயா உங்க ஊர்ல ஒருவேளை நீங்க அப்படி சாப்பிட்டுருக்கலாம், உங்க வீட்டுல உட்காந்து அப்படி சாப்பிடுங்க, அது உங்க விருப்பம். நீங்க பாயாசத்தை செஞ்சு முதல்ல பாயாசத்தை சாப்பிடுங்க, அல்லது பாயாசத்தையும் சோத்தையும் பிசைஞ்சு கூட சாப்பிடுங்க, அது உங்க விருப்பம். ஆனா இந்த ஊருக்கு அப்படி செட் ஆகாது. இந்த ஊர்ல என்ன பழக்கம்னா, ஒரு கல்யாண வீட்டுல முதல்ல சாம்பாரை தான் ஊத்துவான், சாம்பாரு அப்படித்தான் போகும். நீங்க சொல்ற மாதிரி பாயாசத்தை முதல்ல சாப்பிடுற பழக்கம் எங்களுக்கு கிடையாதுயா அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், சொல்லணும். ஆனா பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஆசைப்பட்டு கேட்காரு, அதனால முதல்ல ஆசைப்பட்டு கேட்டா அவருக்கு மட்டும் வேணா கொடுக்கலாம், எல்லாரும் சேர்ந்து என்ன செய்ய முடியாது, ஒரு பழக்கத்தை மரபை மாற்ற முடியாது. அதான் நான் சொன்னேன். இப்ப நீங்க நாளைக்கே நீங்க திடீர்னு ஒருத்தர் வந்து பொட்டு வச்ச தங்க குடத்தை போட்டு விடுங்க இல்லையா, அல்லது கேப்டன் பிரபாகரன் படத்திலிருந்து ஒரு பாடல் இப்பொழுது இசைக்கப்படும், ஆசைப்பட்டு கேட்காரு போட்டு விடுங்க. ஆசைப்பட்டு கேட்கறதுக்கு அவர் என்ன வீட்டுக்கு பொண்ணை கட்டி கொடுத்துருக்க மாப்பிள்ளையா வந்திருக்காரு, தலை தீபாவளிக்கு விருந்துக்கு வந்திருக்காரு, நல்லா கறியும் சோறும் எடுத்து போட்டு அவருக்கு பிடிச்ச பாட்டா போட்டு விட்டு அனுப்புங்கன்னு சொல்றதுக்கு ஆளுநர் மேடம் யார் பேசணுங்கிறதுக்காக பேசக்கூடாது. தமிழ்நாட்டின் உரிமைகளை அடகு வைக்காதீங்க தயவு செய்து. விஜயகாந்த் இருந்திருந்தா அப்படி பேசியிருப்பாரா? விஜயகாந்த் மனசாட்சியோட சொல்லுங்க, விஜயகாந்த் இருந்தா அப்படி பேசியிருப்பாரு? இப்படியா பேசியிருப்பாரு? அவர் கண்டிச்சிருப்பாரா இல்லையா ஆளுநரை?
அல்ல, விஜயகாந்த் இடத்திலிருந்து அரசியல் செய்யுங்க. அதை விட்டு நீங்க ஏன் பாஜகவினுடைய ஊதுகுழலாக மாறுகிறீர்கள்? தவறு, தப்பு. அது தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் செய்கிற துரோகம் என்பதை சொல்லி ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை மீண்டும் ஒரு முறை அவருக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து, இன்றைக்கு ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. நானும் சொல்றேன், கெட் அவுட் ரவி. எஸ், இந்த நாட்டுல இந்த மக்களுடைய வரி பணத்தை வாங்கிக்கிட்டு ஒரு நாளைக்கு அவருடைய செலவே பல லட்சங்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஆளுநருடைய செலவு இருக்குல்ல, அவர் மாளிகையில எல்லாருக்கும் சம்பளம், சாப்பாடு, போக்குவரத்து காரியங்கள்னு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஆளுநருக்கு ஆகிற செலவு பல லட்சம். இவ்வளவு பல லட்சம் ரூபாய் செலவை மக்களுடைய வரி பணத்திலிருந்து வாங்கிக்கிட்டு வந்து எழுதி கொடுக்கறத கூட வாசிக்க முடியலன்னா நீங்க கிளம்புங்க தமிழ்நாட்டிலிருந்து என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு அந்த நியூஸ் எயிட்டின் விவாதத்தையும் அந்த புதிய தலைமுறை விவாதத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், வாய்ப்பு இருந்தால் பாருங்கள் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.